எல்லாம் ஒரே இடத்துல 1008 சிவலிங்கம் இருக்கிறாங்க. இப்போ வந்து பர்வதமலைக்கு போனால் பர்வதமலை சிவபெருமானும், அது வெள்ளியங்கிரியில் போனால் அந்த சிவபெருமானும், எல்லா சிவபெருமானும் இங்கே இருக்கிறாங்க.
எனக்கு தனக்குள்ளே வந்து சாமி வந்துச்சு. கிரிவல பாதையில் நடந்து வரும்போது எனக்கு சாமி வந்தது 3 தடவை.
கன் ஷூட் பிளான் இருக்கு. அந்த கன் ஷூட்டில் பார்த்தீங்கன்னா 108 பேரில் வந்து 100 பேர்கிட்ட இறந்துருக்காங்க. அது 8 பேர் மட்டும் தப்பிச்சிருக்காங்க பப்ளிக்கோட சேர்த்து.
அப்போ நான் சிவனை வழிபட்டத்தோட அந்த
வானுரை பூத்துறை கிராமம் பாண்டிச்சேரியில் இருக்குங்க. இது ஆக்சுவலி நாங்கள் ஒரு YouTubeல பார்த்தேன். நான் ஒரு 4 நாள் முன்னாடி பார்த்தேன். நாங்கள் ஒரு கேங் இருக்கோம், ஸ்பிரிச்சுவல் கேங்கு. அப்போ வந்து எங்கள் ஜெயம்மான்னு எங்கள் ஜெயலட்சுமி மேடம்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு எனக்கு அனுப்புனாங்க, அம்மா நெக்ஸ்ட் நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோன்னுட்டு. ஆக்சுவலி நாங்கள் வந்து திருவண்ணாமலை போகலான்னு ஒரு ஐடியா வச்சுருந்தோம். பட் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து இங்கே 1008 சிவலிங்கம் இருக்கான், இந்த கோயிலை நம்ம பார்க்கணும் அப்படின்னாங்க.
என் கைலாயநாதன்.
இவங்க தான் ஜெயலட்சுமி அம்மா.
வாங்க, நீங்க தான் இந்த கோயில சொன்னீங்களா?
ஆமா, இவங்க தான் சொல்லி அனுப்புனாங்க YouTubeல.
ஆமா, நான் தான் சொன்னேன். எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சாங்க, நான் வந்து அம்மாக்கு அனுப்பிச்சேன்.
ஓகே மேம் ஷேர் பண்றீங்க.
ஆமா, என்னோட ஃப்ரெண்டு.
எனக்கு போகணுன்றது.
அப்ப நான் எனக்கு அனுப்புன உடனே எங்க மது வந்து சிவனடியார், அவன் பயங்கரமா சிவனடியார்.
மேம் நீங்க சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு?
அம்மா பிடிக்கணும்.
அதனால உடனே நான் வந்து அவளுக்கு ஃபோன் பண்ணேன், பாப்பா இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க, நம்ம போலாமா அப்படின்ட்டு. நாங்க வந்து வேற ஒரு பிளான் வச்சிருந்தோம். ஆக்சுவலி எங்க சின்ன பாப்பா டீம் வந்து வர மாதிரி இருந்தோம். இப்போ யாருமே வந்து கோயிலுன்னு உடனே இந்த அம்மா கூட போனா ஒரு கோயில் சொல்லி 10 கோயில் கூட்டு போவாங்க, அதனால வேற மாதிரி போலாமா அப்படின்னாங்க. அப்ப நாங்க சொன்னோம், ஓகே நம்ம பிளான் நம்ம ஸ்பிரிச்சுவல் கேங்கோட போயிடலாம் அப்படின்ட்டு. நேத்து நினைச்சோம், இன்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். இதுக்கு எல்லாமே அவன் தான் காரணம், என் அப்பன் தான் காரணம். வந்தாச்சு. இங்க வந்து ஒரே மிராக்கலா இருக்கு. இன்னும் ஒரு ஒரு விஷயம் கேட்க ஐயா வந்து எப்படி இங்க இந்த மாதிரி இவ்வளவு பெரிய கோயிலை கட்டிட்டு தனியாளா ஒருத்தர் வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
மெயின்டைன் பண்றது.
இந்த சுயம்பு லிங்கம் அது அவங்க மெயின்டைன் பண்றாங்க. அமர்நாத்ல இருந்து வந்திருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ வந்து கேணியில வந்து ஒரு லிங்கம் கிடைச்சிருக்குது, வாரணேஸ்வரன் விடுறாங்க சொல்றாங்க. தம்பி ரொம்ப அழகா இதனுடைய வரலாறு அழகா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு ஒரு லிங்கத்தை பார்த்தாலே பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து 1008 லிங்கத்தை எங்க கண் குளிர பாக்குறோம். அதுக்கு வந்து ஈசனோட அருள் எங்களுக்கு நிறைய இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கணும், இந்த உலகமே சுபிட்சமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
Thank you. உங்களுக்கு எப்படி மேம் இந்த கோயில் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க நிறைய கோயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிருப்பீங்க.
ஆமா.
ஆனா இப்போ இந்த கோயில் பர்டிகுலராக உங்களுக்கு என்ன உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
நான் அம்மா எனக்கு ஃபார்வர்ட் பண்ண அடுத்த செகண்டே அப்பா கிட்ட அப்ளிகேஷன் போட்டுட்டேன்.
ஓகே.
எப்ப வர வைக்க போறீங்கன்னு தெரியல அப்படின்னு. அது இவ்வளோ சீக்கிரம் அமையுங்கிறதே பெரிய மிராக்கல். நாங்க போட்ட பிளானே வேற, அது மாறி எங்க எல்லாரும் இங்க வர்றதுக்கு, அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு வர புண்ணியம் கிடைச்சிருக்கு. இன்னொரு புண்ணியத்தையும் இன்னைக்கு அப்பா அவங்களுக்கு தரப்போறாரு. அம்பலத்தார் மடத்துல நம்ம திருவாசகம் மாணிக்க வாசகர் சொல்லி திருவண்ணாமலையாரே ஈசனாரே கைப்பட எழுதின திருவாசகத்தை இன்னைக்கு தான் சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் நைட்டு 10ல இருந்து காலையில வரைக்கும் வைப்பாங்க.
திருவாசகம் அப்பனே
அதை பாக்குற புண்ணியமும் இன்னைக்கு எங்களுக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட கிளம்பி வந்திருக்கோம்.
எனக்கு
நாங்க பெற்ற புண்ணியம் பெருக இவ்வையகம். எல்லாருக்கும் இதையும் சொல்லிக்கிறேன். எல்லாரும் திருவாசகத்தை பாருங்க, மனமாற வேண்டிக்கோங்க.
ஆக்ட்ரஸ் கூட
என் பேர் சிவ சிங்காரவேலன்.
சிவசிங்காரவேலன். சரி, எப்படி கோயில் எப்படி நீங்கள் தனியாலாம் மெயின்டைன் பண்ணுறீங்க?
தனியாக மெயின்டைன் பண்ணால் வேறு, நான் மிலிட்ரியில் வேலை செஞ்சேன்.
ஓகே
அதில் பழக்கமாயிடுச்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு. அதனால் ராத்திரி பகலும் சிவனை நான் சிவத்தொண்டு சார்.
ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்கள் மிலிட்ரி ஆஃபீஸராக இருந்து அதுக்கப்புறம் இப்போ கோயில் பார்த்துறீங்க. அது எப்படி உங்களுக்கு அது தோணுச்சு ஃபர்ஸ்ட்டு?
இமயமலை டியூட்டி பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு சிவனுடைய கல்லை எடுத்து பூஜை பண்ணேன்.
ஆ.
அப்போ தீவிரவாதி என் மேலே அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க டியூட்டி போகும்போது.
ஓகே. ஆ.
அப்போ 125 பேரை ஷூட் பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் மட்டும் நான் மட்டும் உயிராக இருக்கேன்.
ம்.
அப்போ நான் சிவனை வழிபட்டத்தோடு அந்த இறைவன் எனக்கு கூட இருந்து எனக்கு வந்து உயிர் பிச்சை கொடுத்தாரு.
ம். ம்.
அப்போ இறைவன் மேலே ஒரு பற்று ஏற்பட்டது.
ம்.
அதனால் நான் அங்கேருந்து இது வந்து ஒரு 20 வருஷம் இருக்கும்.
அது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி நடந்தது? 20 வருஷம்.
20 வருஷம் அமர்நாத் காஷ்மீரில்.
20 அமர்நாத் காஷ்மீரில் நடந்தது.
ம் ம்
அதை வந்து நீங்கள் ஒன்றும் அந்த 20 வருஷமா அந்த வழிபாடு உங்களுக்கு ஒன்று.
வழிபாடு செஞ்சுட்டு வரேன்.
இது இப்போ நீங்கள் இந்த இப்போ எடுத்தோடனே நம்ம ஒரு கோயிலை ஸ்டார்ட் பண்ண முடியாதுல்ல, அதில் நிறைய பிரச்சனைகள் ஒரு ஸ்ட்ரகிள் வந்து அதில் நீங்கள் சந்திச்சது வந்து எதுவும் மறக்கவே முடியாது.
ஆமாம், முடியாது. பிரச்சனைகள் தடங்கள் வந்துருக்கும். மறக்க முடியாதுன்னா இங்கே வெளியூர் நாட்டு மக்கள் எனக்கு சென்னையில் இருக்கிற மக்கள்லாம் எனக்கு உதவி பண்ணுறாங்க. ஆனால் உள்ளூர்காரங்க வந்து வெறுக்கிறாங்க. நான் வந்து கோயில் உள்ள போகிறதுக்கே அவங்களுக்கு பிடிக்கல. என்னை ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க.
ம்.
வழி அடைச்சிட்டு பள்ளம் நோண்டிட்டு தண்ணி கூட எடுத்துகிட்டு போக முடியாது.
ஆ. ஓ.
என்னை கஷ்டம் கொடுக்குறாங்க.
ம்.
நான் ஒரு சிவ வழிபாடு பண்ணுறேன், என்னை வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடாது இல்லை. தண்ணி கரண்ட்டுக்காக தான் நான் கரண்ட்டு இருட்டு, அதுங்க பாம்பு நாகங்கள்லாம் இருக்குது, பல வகை நாகங்க இருக்குது.
ம். ம். ம்.
அது எல்லாம் அந்த நாகம் கூட எனக்கு ஒன்றும் பண்ணல. இந்த மக்கள் தான் உள்ளூர்காரங்க எனக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க.
ம். வாய் அந்த ஆறு அறிவு இல்லை நம்ம தான் இது பண்ணுறாங்க. ஆனால் ம்.
அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க மக்கள் எல்லாருமே எனக்கு உதவி பண்ணுறாங்க. ஆனால் இவங்க மக்கள் வருத்தமாக இருக்குது.
அதை நினச்சா தான் உங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும். பட் ஆனால் மக்கள் இப்போ பார்க்குறப்ப எல்லாம் சிவராத்திரி அப்போ ஒரு நல்ல நல்ல ஒரு ஜாலியாக இருக்குது. இப்போ கூட ஒரு செலிபிரிட்டி எல்லாம் வந்துட்டு போனாங்க.
இன்னைக்கு ஆமாம் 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 எல்லாம் வெளியில் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நீங்கள் எப்படி ஃபீல்? இப்போ ஒரு 20 வருஷம் உங்கள் பயணங்கள் பெரிய இதுதான் இருக்குது.
இந்த இவ்வளோ ஒரு இப்போ நம்ம முயற்சி எடுத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நளினி மேடம் வந்துருக்காங்க, எவ்வளோ ஒரு ஆச்சரியம்.
ஆமாம்.
உள்ளூர் மக்கள் வெறுத்தாலும் வெளியில் இருக்கிறவங்க அவனுக்கு ஒரு கனவுலே போய் ஐயா வந்து அழைச்சிட்டு வந்தார்.
ம்.
அவர் காட்சியும் கொடுத்தாரு சிவபெருமானு.
ஓகே.
அவனுக்கு பெரிய சிவபுராணம் படிக்கவா ஐயா காட்சி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சிவபெருமானே அவர் அழைச்சிட்டு வந்தார். இல்லை தண்ணி கொடுக்க மாட்டேன்னாங்க. கங்கையிலேருந்து 100 அடியில தண்ணி கிடச்சிருச்சு.
ஆ.
கரண்ட்டும் கொடுக்க மாட்டேன்னாங்க. அந்த வராகி அம்மா வச்சா வராகி தண்ணி கங்கா தண்ணி மினரல் வாட்டர் கூட அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக தண்ணி கிடச்சிருக்கு.
சரி.
சென்னையிலேருந்து இங்கேருந்து அழைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க தண்ணி. சுயம் லிங்கமும் கிடச்சிருக்கு 200 அடியில்.
சரி. ஓகே. இது வந்து கரெக்டாக லொக்கேஷன் எப்படி எப்படி வரத்துக்கு வழி?
லொக்கேஷன் வந்து பாண்டிச்சேரி வந்தாலும் ஜிப்மர் வரணும். ஜிப்மர்லேருந்து மேட்டுப்பாளையம் ஆர்டிஓ ஆஃபீஸ் வழியாக வந்து பூத்துறை காசிப்பாளையம் போகிற வழியில் வந்துட்டுன்னா கருப்புசாமி கோயிலுக்கு இடையில தான் நம்ம கோயில்.
ம்.
ஆமாம், கேட்டாக்க சொல்லுவாங்க.
கருப்புசாமி இங்கே வந்து ஊரில் வந்து கேட்டால் சொல்லுவாங்க இந்த பூத்துறை.
ஒரு வைப், ஆமாம் கேட்டால் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும்.
ம்.
எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் உடச்சு இந்த தென் கைலாயநாதர்.
ம்.
ஒருத்தர் அமெரிக்காவுக்கு போயிருக்காருங்க.
ம்.
சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு.
ம்.
திருமணம் நிறைய பேருக்கு ஆயிருக்கு.
ம்.
எது நடிச்சாலும் ஐயா வாரி வழங்குவார்.
அதான் என்ன கஷ்டம் இருந்தாலும்
கண்டிப்பாக வாரி வழங்குவார். தென் கைலாயநாதர் இமயமலையிலேருந்து கொண்டு வந்திருக்கு.
ஓகே.
சிவாய் நம.
இன்னைக்கு நம்ம பாண்டிச்சேரியில் இருக்க 1000 லிங்கங்கள் கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு பார்த்தோம். பட் ஆனால் இன்றைக்கி சிவராத்திரி, நம்ம ஆல்ரெடி செலிப்ரிட்டிஸ்லாம் உள்ளே வந்து பெரிய க்ரௌடாகவே இருந்தது. நம்ம இன்னைக்கு மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்னைக்கு சிவராத்திரியில் நீங்கள் என்னென்ன கோயில் பண்ணீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கோயிலை பற்றி எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. ப்ளஸ் வந்து இந்த கோயிலில் ஒன்றுமே நிறைய மிஸ்ட்ரிஸ் இருக்குது. ஒன்றும் நிறைய இப்போ நிறைய போகிற வழிக்கெலாம் நிறைய பாம்பெல்லாம் இருக்குன்னாங்க. பட் ஆனால் பாம்பு இது வரைக்கும் யாரையும் கொத்தலை. பட் ஆனால் பீப்புள்ஸ் போகிறப்ப அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் போகிறான்றாங்க. நிறைய மிராக்கல்லாம் இருக்குன்றாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் மினி மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்புறம் subscribe பண்ணிக்கோங்க.